வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுக்கிட்டு ஏன் Easy Colour Kolam அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனல்லையும் ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான அழகான கோலங்கள் நிறைய கொடுத்துருக்குறேங்க. இனிமேல் கொடுப்பேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒரு ஸ்டார் கோலங்க. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி கோலங்கள் தான் நிறைய கொடுத்துருக்குறேன். பாருங்கள், என்னோட பழைய வீடியோவையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுனா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை 6 சேனலையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு கோலம் சேனல் எதுக்கு வச்சிருக்கேன்னா, எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்குங்க. அதாவது அந்த கோலம் போட்டு அது கடைசியாக ஃபினிஷிங் ஆகி வரும்போது அழகாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் ரெண்டு சேனலையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் கோலம் தாங்க. இதோட இதை அழகாக கூட போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அழகாக போட்டு தான் தரேங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேன், இனிமேல் கொடுப்பேன். உங்களுக்கு அது கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புறேங்க. கண்டிப்பாக பிடிக்குங்க. அப்படி பிடிச்சதுனா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை 6 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கோலங்கள் இந்த சேனலில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.